நாம் நினைக்கிறோம் எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே நம்ம செஞ்சிருவோன்னு. நான் ஒரு கற்பனையாக சொல்கிறேன். யமதர்ம பூலி பூமிக்கு வந்து ஒரு இளைஞனை பார்த்து உன்னுடைய ஆயுஸ் முடிஞ்சு போச்சுடா, புறப்படு அப்படின்னு இருக்கான். என்னய்யா இப்போ தான் நான் வாழவே தொடங்கி இருக்கிறேன்னு கூப்பிட்றியே, இன்னும் கொஞ்சம் வருஷம் நான் இங்கே இருக்கலாம்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதான்னு. அதெல்லாம் ஒன்றும் முடியாது, யம தர்மன்னு எனக்கு ஏன் பேருன்னா தர்மத்தோடு நடக்கிறவனால்தான், அதனால் நீ புறப்படணுன்னால சரி சரி நீ உன் அழைப்பை ஏற்று நான் வரேன், ஆனாலும் என்னை நோக்கி நீ வந்திருக்கிற பத்தியா, உனக்கு நான் ஏதாவது ஒரு விருந்து கொடுக்கணும், விருந்து கொடுத்த பிறகு என்னை அழைச்சிட்டு போகணும். நேராக அவனை கூட்டிட்டு டாஸ்மாக் கடைக்கு போனான். ஒரு ஐநூறு தான் வாங்கி கொடுத்தான். ஐநூறு வாங்கி கொடுத்தது யம தர்மம் அப்படி சாஞ்சிட்டாரு. சாஞ்ச பிறகு தான் ஒரு அரை ஒரு மணி நேரத்துக்கு உலகத்தையே மறந்திருந்தார். அதுக்குள்ளே நம்மால் என்ன பண்ணான், அந்த ரிஜிஸ்டரை எடுத்தான். அந்த அவர் கையில் இருந்த ரிஜிஸ்டரை வாங்கி அன்னைக்கு அவன் பேர் இருக்கிறத எரேஸ் பண்ணிட்டான். அதை இன்னும் எரேஸ் பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்டர்லேயே லாஸ்ட்டில் அவன் பேரை எழுதிட்டான். முடிஞ்சு போச்சா, தப்பிச்சோண்டான்னு. ஒரு மணி நேரம் பொறுத்து யமதர்மன் எழுந்தான். ஏ மானுடா, இப்படிப்பட்ட ஒரு பானத்தை என் வாழ்நாளில் நான் அருந்தியதே கிடையாது. ஆகையினால் உனக்கு ஒரு நன்மை நான் செய்ய வேண்டும். மேலிருந்து உயிர்களை எடுப்பதை விட கீழிருந்து நான் உயிரை எடுக்க ஆரம்பிக்கிறேன். அவன் அவன் தலைவிதி அவன் முடிவு நடக்கும் இல்லையா? நதியின் ஓட்டத்தில் படகு எப்படி போகிறதோ அதுபோல்தான் வாழ்க்கை. நீர் வழி படுவும் புனை போலன்னா நாம நினைக்கிறோம் என்னென்னமோன்னு. நாலு நாளைக்கு முந்தி ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன். சிவன் கோயிலுக்கு போயின்னு பார்த்தாரு சிவாச்சாரியார் அப்படி தீபாரதனெல்லாம் காட்டிட்டு தட்டை எடுத்துன்னு வர்றாரு. அவருக்கு ஒரு அஞ்சு ரூபா போடுறதுக்கு நான் பாக்கெட்டு உள்ள கையை விட்டு அதுக்குள்ளே தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், அந்த அஞ்சுக்கு சிக்கலை. மேலே ஓரமாக இருந்த ஐநூறு வெளியே வந்து அப்படி காற்றுல போய் நாலாவது ஆள்கிட்ட விழுந்துட்டுது. எதிர்வரிசையில் இருந்த அவருடைய காலில் விழுந்தது பாருங்க. நான் தேடுறதுக்குள்ளே அதுக்குள்ளே சிவாச்சாரியார் தாண்டிட்டார். அந்த மனுஷன் கீழே குனிஞ்சி யாருதோ அவருதோ நமக்கு எதுக்குன்னு அதை எடுத்து தட்டில் போட்டான். அந்த சிவாச்சாரியர் உள்ளே போய் ஈஸ்வரன் மேலே இருந்த மாலையை கொண்டாந்து அவருக்கு போட்டு தீபாராதனை பொருள்லாம் கையில் கொடுத்து வாழ்த்திட்டு போனார். ஏன் ஐநூறு ரூபாய் யாருக்கு வாழ்த்தை வாங்கி கொடுக்குது பாருங்க. இதுதான் உலகம். எது எப்போ நடக்கணுமோ அது அப்போ நடக்கும்னு தான் இலக்கியம் சொல்லி கொடுக்குது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற உயரிய வரிக்கு நிகரான வரி உலக இலக்கியங்களே கிடையாது. நாமெல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது உலக ஐக்கிய நாட்டு சபையிலே முகப்பட்டு முகப்பில் எழுதப்பட்டிருக்கிற வாசகம்லாம் நம்ம படிக்கிறோம். அடுத்த வரி தான் இது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சார் உனக்கு நன்மை வருதா அது காரணம் நீ தான், தீமை வருதா அதற்கு காரணம் நீ தான். நீ ஏற்கனவே நன்மை செஞ்சால் திரும்ப வரும், ஏற்கனவே தீமை செஞ்சால் அதுதான் உனக்கு திரும்ப வரும். இந்த ஒரு தத்துவ வாழ்வியல் தத்துவத்தை உலக இலக்கியம் எதுவும் சொல்லிக் கொடுக்கலையா, தமிழ் தான் சொல்லி கொடுத்திருக்கிறது.
இதெல்லாம் நம்ம படிச்சாதான் நம்ம மனசுக்கு ஒரு தெம்பு வரும். பேரறிஞர் அண்ணா அவர்களும் தத்துவ மேதை சீனிவாசன் அவர்களும் போடி நாய போடி நாயக்கனூருக்கு தேர்தல் கூட்டத்துக்காக போறாங்க. அங்க பஸ்ஸில் போறாங்க. நல்ல நினைவில் வச்சுங்க, பஸ்ஸில் போன தலைவர்கள் இந்த மண்ணில் இருந்திருக்கான். அப்போ பஸ்ஸில் போகும்போது அந்த பேருந்து என்ன பண்ணிச்சு, மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பிரேக் டவுன் ஆகி போச்சு. அண்ணா அவர்களும் தத்துவ மேதை சீனிவாசன் அவர்களும் கீழே இறங்குறாங்க. அண்ணா பதைக்கிறார், கூட்டம் காத்திருக்குமேன்றார். அப்போ டி கே சீனிவாசன் ஓடி போறார். அந்த பக்கமா போற ஒரு மாட்டு வண்டி போகுது. மாட்டு வண்டிக்காரர் மாட்டு வண்டிக்காரர் வா, ஐயோ கூட்டம் காத்திருக்கும், எங்களை கொஞ்சம் கூட்டிட்டு போறியா? அவன் சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, இவர் பெரிய அண்ணாதுரை, இவருக்காக அங்க கூட்டம் காத்துக்குது போயான்ட்டான். நிஜமாலுமே அண்ணாதுரை அவர் தான் யாருன்னா இறங்கி ஓடியாந்துட்டான். சார் என் தெய்வமே, நீ எப்படி பேசுவே, எங்களுக்காக எப்படி குரல் கொடுப்பேன்றது எனக்கு தெரியும். ஆனா உன் உருவத்தை நான் பார்த்ததில்லை. உன் நீ உட்கார்றதுக்கு என் வண்டி புண்ணியம் பண்ணியிருக்கிறேன், உட்காரியான்னு சொல்லி அந்த மாட்டு வண்டியில உட்கார வச்சு அழைச்சிட்டு போன வரலாறு இருக்க, அதுதான் ஒரு பேச்சின் ஆற்றலுக்கு கிடைத்த மரியாதை, பெருமை. இதெல்லாம் எங்கிருந்து வரும்? கொள்முதல் பண்ணாதான் கொள் விலை மதிக்க முடியும். கொள்முதல் கொள்ளாமலே அவர் சொன்ன மாதிரி மாமா மச்சான் மருமகன் ஒரு குடும்பத்திற்குள்ளேயே தான் நின்னுடணும் இல்லையா? கொள்முதல் செய்யணும். அதுக்கு தான் பல நூல்களை படிக்கணும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டியதா எப்போ விழும்? படிக்கணும். படிப்பு என்பது சாதாரணமானது இல்லையா? பகத்சிங் தூக்கு தண்டனை நிறைவேற்ற போறாங்க. ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து எனக்கு தூக்கு போடணும். ஏன்னு கேட்டாங்க. பயமா இருக்கா? இல்லையா? அப்போ புரட்சி லெனின் அவருடைய புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கார். ஒரு புரட்சியாளன் ஒரு புரட்சியாளனோடு பேசி கொண்டிருக்கிறான், அது முடிவதற்கு இன்னும் பத்து நிமிடம் ஆகும், அதுவரையில் பொறுத்திருங்கள்னா. பேரறிஞர் அண்ணாவுக்கு கொடிய புற்றுநோய், ஆபரேஷன் பண்றதுக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த டாக்டர் கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் கேட்டார், எனக்காக ஒன்று செய்யுங்களே அண்ணா. என்ன சொன்னாலும் செய்யறேன்னார். ஆபரேஷனை ஒரு நாள் தள்ளி போடுங்களேன். இல்லைங்க அது ஆபத்துன்னாங்க. இல்லை இல்லை, நான் படித்து முடிக்கிறதுக்கு ஒரு நாள் தேவைப்படுது, அந்த புத்தகத்தை முடிக்காம என்னால் நீ முடியல, அதனால் ஒரு நாள் தள்ளி போடுங்கன்னார். பிழைப்போமா வாழ்வோமா பிழைக்க மாட்டோமா என்றெல்லாம் ஏக்கப்பட வேண்டிய நேரத்தில் புத்தகம் முடிக்கப்பட வேண்டும் என்று அந்த முடிவுரை எழுதுகிற நேரத்தில் கூட முன்னுரையாக இருந்தாரே பேரறிஞர் அண்ணா. சிந்திச்சு பார்க்கணும் சார். இந்திய தேசத்துல ரெண்டு பேர் எப்போ லைப்ரரிக்கு உள்ள நுழையிறாங்களோ, எப்போ அவங்களா வெளியில வராங்களோ, அப்போ அது வரைக்கும் அவன் நூலக காவலர் காத்து காத்திருந்து அவங்க போன பிறகுதான் சார் நூலகத்தையே பூட்டுவான். அப்படி படித்தவர்கள் யார் தெரியுமா? பேரறிஞர் அண்ணா. தெற்கே தோன்றிய பேரறிஞர் அண்ணா, வடக்கே தோன்றிய அண்ணல் அம்பேத்கர். இந்த ரெண்டு பேரும் படித்து முடித்து வெளியே வந்த பிறகுதான் சார் நூலகமே மூடப்பட்டது.
ஒரு மனிதனுக்கு சிந்தனை ஆற்றல் சிறகடிப்பதற்கு. அதனால தான் நீங்க பாருங்க, ஒரு புத்தகம் எப்படி இருந்தா இந்த புத்தகத்தை அப்படி விரிக்கிறீங்க, விரித்த உடனே பார்த்தால் ரெண்டு பக்கமும் ஒரு பறவையின் சிறகு போல் இருக்கும். நம்முடைய மனம் அதிலே லயித்து நம்முடைய மனமும் பறவை போல் பறப்பதற்கு அவன் எழுதின எழுத்துக்களோடு சென்று அவன் எதை எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று எடுத்துச் சொல்கிறானோ அடையக்கூடிய இடங்களிலே அடைந்து விடுவதற்குரிய ஆற்றலைத்தான் அந்த எழுத்துக்கள் தருகிறது என்றால் அது மனுஷனுடைய மனதுக்கு ஒரு சுகத்தை தருகிறது, அவனுடைய சோகத்தை மாற்றுகிற மருந்தாக அமைகிறது. சாதாரணமானதில்லை புத்தகத்தை நான் மா நான் வந்து வான் கலந்த மாணிக்க வாசகரின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தின் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பது வேணார் அருட்பிரகாச வள்ளலார். வாசிச்சா அப்படி வாசிக்கணும் சார். மனிதனுக்கு தானே சார் சிந்தனையே. சிந்திக்கவும் தெரியணும், சிரிக்கவும் தெரியும். இந்த ரெண்டு மனிதனை தவிர வேற எந்த ஜீவனுக்கு இருக்கு? யோசனை பண்ணி பாருங்க. எந்த இடத்திலும் தன்னிலை மாறாமல் இருப்பதற்கு நூல்கள் தான் மிகப்பெரிய துணை செய்யும். உடல் நோய்க்கு மருந்துண்டு மருத்துவர் தருவார். மனநோய்க்கு மனநோய்க்கு மருந்தே எது? நூலகம் என்பதை விட அதை மன மரு மருத்துவ நிலையம் என்றே சொல்லலாம். மன மருத்துவ நிலையம் என்றே சொல்லலாம். பல நூல்களை படிக்கிற போதுதான் சார் சொத்து சண்டை வருது, மகாபாரதம் முன்னிக்கும். சொந்தங்கள் பிரச்சனை வருது, மகாபாரதம் நிற்கும் இல்லையா? சொத்து வேண்டாம் வேண்டாம் என்று தூக்கி எறிந்தால் சொந்தங்கள் பெருகும் என்பதைத்தான் ராமாயணம் சொல்லுகிறது. சொத்து வேண்டும் வேண்டும் என்று போராடினால் சொந்தங்கள் அழிந்துவிடும் என்ற எச்சரிக்கையை சொல்லுவதுதான் மகாபாரதம் சொல்லுகிறது என்றால், ஒரு நூல் நம்முடைய மனசுக்கு மருந்தாக மாறி நம்மை அறியாமல் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருகிற ஆற்றல் நம் இந்த நூல்களுக்கு உண்டு. நிறைய வாங்குங்க, போகும்போது நல்ல நூல்களை தேர்வு செஞ்சு வாங்குங்க. அதுதான் இந்த புத்தக திருவிழாவினுடைய முழுமையான நோக்கம். பிள்ளைகளை படிக்க வைங்க, கொஞ்சம் படிப்புக்கு சொல்லிக் கொடுங்க, அந்த ஆர்வத்தை தூண்டுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது பேச்சிலும் எழுத்திலும் பல குற்றங்கள் நிறைந்திருக்கிறது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவனுடைய மாற்றி யோசிக்கிற சிந்தனை வளர்ந்திருக்கிறது, அது வேற விஷயம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, ஒரு அண்மையில் ஒரு கவிதை படித்து, ரொம்ப அற்புதமான கவிதை. கல்லுக்கு தெரியுமா தான் கடவுளாக போகிறோமா படியாக போகிறோமா? சிற்பி ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து அதை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை சிலையாக்குகிறான், மற்றொரு பகுதியை படியாக்கி விட்டான். ஏன் அந்த பிரச்சனை? உளி விழுவது வலி என அழுதது ஒரு கல், அதனால் அது சிதைந்து போனதனால் படிக்கல்லாக மாறிவிட்டது. அது உளி விழுவது வலி என அழாமல் பொறுத்து கொண்டது. சிற்பி நினைக்கிற உருவத்தை நான் எடுத்தே தீருவேன் என்று அந்த கல் வைராக்கியத்தோடு இருந்ததனால் அது சிலையாகிவிட்டது. சிதைந்து போன கல் மிதிக்கப்படுகிறது, சிலையான கல் துதிக்கப்படுகிறது என்றால் கல்லுக்கு தெரியுமா தான் கடவுளாக போகிறோமா படியாக போகிறோமா? நெல்லுக்கு தெரியுமா தான் பிரசாதமாக போகிறோமா கோவிலுக்குள் பிரேத சாதமாக போகிறோமா? நெல்லுக்கு தெரியுமா பிரசாதமாக போகிறோமா பிரேத சாதமாக போகிறோமா?
புல்லுக்கு தெரியுமா தான் பிள்ளையாரிடம் போவோமா புழுதியில் போவோமா? சொல்லுக்கு தெரியுமா தான் வசையாக போகிறோமா வாழ்த்தாக போகிறோமா? கல்லுக்கோ நெல்லுக்கோ சொல்லுக்கோ புல்லுக்கோ அது எப்படி ஆகும் என்று அவற்றுக்கு தெரியாது. அதை பயன்படுத்துகிற மனிதனை பொறுத்துத்தான் அதனுடைய உயர்வும் தாழ்வும் அமைகிறது என்றால் மனிதன் சரியானவனாக இருக்க வேண்டும். ஒரு மரத்தின் கோணலை ஒரு நூல் சீர்படுத்துகிறது. நூல் வச்சு பார்ப்பார் தச்சர். ஆச்சாரி என்ன பண்ணுவாரு? ஒரு குண்டுல குண்டு குண்டு கட்டி நூலை தான் வச்சு பார்ப்பார். மரத்தின் கோணலை ஒரு நூல் தீர்க்கிறது, மனதின் கோணலையும் நாம் வாசிக்கும் நூல் தீர்க்கிறது என்றால் அதில் அவ்வளவு விஷயம் இருக்கியா? அவ்வளவு விஷயம் இருக்கு. படிக்க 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 மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி வர மகிழ்ச்சி வர ஒரு மனமாற்றம் வரும். அதனால தான் என் பாட்டன் பாரதி என்ன சொன்னா, எழுத்தும் தெய்வம் எழுதுகோலும் தெய்வம். அந்த படைப்பாளிகளாக தெய்வங்கள் இங்க மூணு பேர் உட்கார்ந்துங்கிறாங்க. படைப்பாளிகளாக மூணு தெய்வங்கள், ரெண்டு தெய்வங்கள் வந்திருக்காங்க ஐயா, எழுத்தாளர்கள். ஒரு பிரசவத்துக்கு சமம் ஐயா அது. ஒரு சுகப்பிரசவத்துக்கு சமம் ஒரு நூலை எழுதுவது என்பது சாதாரணமானதா? அது சாதாரணமானதா? தாம்பரத்தில் ஒரு நூலாசிரியருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு கொடுத்தாங்க சார். மேடையில் கூப்பிட்டு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்த உடனே அவருக்கே ஒன்றும் தாங்கலை. கீழே உட்காந்து பே ரசிச்சுக்கிட்டு இருந்த அவருடைய ஒய்ஃபை மேடைக்கு கூப்பிட்டாரு. அம்மா கமலம் வா அப்படின்னு சொல்லி மேடையிலே அந்த ஒரு லட்சத்தை உனக்கு தாமான்னு கொடுத்தாரு. அந்த அம்மா கை கால்லாம் நடுங்குது, வாங்கிக்கிச்சு. வீட்டுக்கு வந்தது. ஏயா திடுதிப்புன்னு என்னை கூப்பிட்டு அந்த ஒரு லட்சம் ரூபாய் என்கிட்ட கொடுத்தியே, யாராவது அந்த புஸ்தகத்தை பேரை கேட்டா கூட எனக்கு தெரியாதே, நீ ஏதாவது கேள்வி கேட்டிருந்தான்னா என் கதி என்ன ஆயிருக்கும்? சார் அதெல்லாம் இல்லை பிள்ளை, நீ தான் அதுக்கு பொருத்தம். ஏன் தெரியுமா? உங்கள் அம்மா வீட்டுக்கு போனல்ல கோச்சிங்கன்னு மூணு மாதம் அப்போ எழுதின புஸ்தகம் முடியாது. அப்போ எழுதின புஸ்தகம் அப்படின்னா ஒரு எழுத்தாளனுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்க வேண்டும். இல்லை, இத்தனை நெருக்கடிகளிலும் ஒரு எழுத்தாளன் ஒரு படைப்பை உருவாக்குகிறான் என்றால் படைக்கிறவன் பிரம்மாவுக்கு சமம். உண்மையிலே சாதாரணமானது சார். அவனுடைய எழுத்துக்கள் எல்லாம் ஒரு கருத்தினுடைய பிழிவு சார். அது வந்தே மாதரம் என்ற சொல்லுக்கு எவ்வளவு வலிமை இருந்தது. உலகத்தையே புரட்டி போட்ட சொல்லு ரெண்டு இல்ல. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று முழங்கிய சிக்காகோ மாநாட்டிலே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று பேசினாரே சுவாமி விவேகானந்தர், அதுதான் இந்திய தேசத்தின் இறையாண்மையை வெளிப்படுத்தியது. சொல்லுக்கும் எழுத்துக்கு எவ்வளவு இருக்குது சார். நான் சென்னையில் போய் பார்க்குறேன், ஒரு ஆஸ்பத்திரி வாசல்ல எழுதிக்கிறான், பதறிட்டேன் சார். இங்கே ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டினால் போதும், அனைத்து செலவுகளும் அடக்கம்னு எழுதியிருக்காங்க. இல்லை, அவன் எதை நினைச்சு எழுதுனா, அதை விட ஒரு ஆஸ்பத்திரி வாசல்ல எழுதிக்கிறான், நன்றி மீண்டும் வருகன்னு எழுதிக்கிறான்.
அதில் நம்மால் இன்னொருத்தன் தமிழ் படித்தவன் அவன் என்ன பண்ணிட்டான், அந்த இம்ம பிராக்கெட்டில் போட்டான், நன்றி மீண்டு வருகன்னு அவன் எழுதிட்டான். ஏன்னா அவன் பட்ட பாடு அவனுக்கு தான் தெரியும். எவ்வளோ சிக்கல் இருக்குது சார். நான் என்ன சொல்கிறேன், அறியாமையே ரசிங்க, அறிவையும் ரசிங்க. இந்த பக்குவத்தை சொல்லி கொடுக்கிறதே நம்ம படிக்கிற புஸ்தகம் தான் ஐயா. ஏதோ எத்தனை பக்கங்கள் படித்தோம் என்பது கணக்கில்லை, எதை புரிந்து கொண்டோம் என்பது தான் முக்கியம். ஏன்னா நமக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், ஆனால் புரிஞ்சுக்கிறது இல்லை சார். நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. காலையில் நேற்று கூட கேட்டான் எங்கள் வீட்டம்மா, நான் சொன்னேனே புரிஞ்சுதா, நான் சொன்னேனே புரிஞ்சுதா? ஆமாம், வகுப்பறையிலே ஆசிரியர் தமிழாசிரியர் புரிஞ்சுதாடா அப்படின்னு தான் கேட்பார். தெரிதல் வேறு, புரிதல் வேறு. பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் புரிஞ்சு வச்சில்ல சார். ரொம்ப விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த நம்ம டேப்பில் திருப்பினா தண்ணி வரும் கார்பரேஷனில். சில இடங்கள்ல சில இடங்கள்ல இந்த அடிக்கிற பைப்பு போட்டிருப்பான் தெரியுமா உங்களுக்கு? அந்த பைப் அடித்தா தான் தண்ணி வரும். ஒருத்தன் காலையிலிருந்து அவர் தண்ணி கேஸ், அது ரொம்ப கை கால்லாம் நடுங்கிற நேரம், ஒன்றுமே காலெல்லாம் கையில் இல்லை. கடவுளே இன்னைக்கு என்னடா பண்ணுவேன்னு அவனும் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறான். அப்படி இருக்கிற நேரத்தில் அவன் சம்சாரம் பாவம், யோ எனக்கு உடம்பு சரியில்லை, தண்ணி வேற ஊட்டுறதுல நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கின்னு ஒரு அண்டாவை எடுத்து அவன் கையில் கொடுத்து இந்த அண்டாவை வச்சு தண்ணி அடின்னுச்சு. அடிக்கிற பைப்பில் வச்சு அடிக்க சொல்லி அது மனசுக்குள்ள நினச்சின்னு கொடுத்தது. இந்த அண்டாவை வச்சு தண்ணி அடின்னு உடனே என் தெய்வமே என் ஒய்ஃப் வாயால் நீ வந்துட்டியான்னு அந்த அண்டாவை தூக்கி போட்டான் சார். எங்கே போயிருப்பான்னு உங்களுக்கு தெரியும். எதையுமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. புரிதல் என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. இன்னும் உணர்ச்சி வசப்படுகிற போது தான் உண்மையை தேடணும். நம்ம உணர்ச்சி வசப்படுறதை தான் நம்ம இது பண்ணிடுறோம். அதனால தான் நான் குடும்ப கூட்டங்கள்லாம் சொல்கிறது, கணவனும் மனைவியும் உட்காந்து பேசுங்க. அப்படி தான் ஒருத்தன் கேட்டும் போய் மறுநாள் காலையில் சொல்லியிருக்கிறான், சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவேன், நீ நானும் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுவோம் அப்படின்னு, நீ ரெடி ஆயிருன்னு இருக்கிறான். அங்கேருந்து வந்திருக்குது இது. அங்கேருந்து வந்த உடனே வந்து இவனும் வந்துட்டான் ஆஃபீஸ்லேருந்து. உக்காருன்னா யார் பேசுறதுன்னா இவன் தான் சொன்னான், நான் தான் ஆரம்பிக்கிறேன்னா. அம்மா சொன்னபோது அவனே சொன்னான், நான் ஆரம்பித்தா எப்பயுமே வம்பு வருதுன்னா. உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, அப்போ நான் வம்புக்காரியா, அப்போ என் பரம்பரை வம்பு வளர்க்குற பரம்பரையா அப்படின்னா. இது பத்தியா பத்தியா ஆரம்பிச்சிட்ட பத்தியா, இதுக்கு தான் நான் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு மனுஷன் நினச்சேன், ஏதோ பைத்தியக்காரத்தனமாக சொல்லிட்டான். இல்லையா, இல்லை இல்லை இரு நானே ஆரம்பிக்கிறேன். போன வாரம் சீரியலை பார்த்தேன், அதில் ஒரு வசனம் வந்தது, சொர்க்கம் நரகம்னு வந்தது. அப்படின்னா என்ன மாமான்னு கேட்டா. கேட்டுட்டு அடுத்தது கேட்டா, நீ நானும் ஒன்றா போகிற இடம் தானே சொர்க்கம்னு. அடி செல்லம், மாமா மட்டும் போகிற இடத்துக்கு பேர் தான் சொர்க்கம், நாம் ரெண்டு பேரும் போ ஒன்றா போகிற இடத்துக்கு சொர்க்கம் இல்லடின்னு. அப்படின்னா நரகம் எப்படி இருக்குன்னா, சொர்க்கம்னா எப்படி இருக்கும்னா, மாமா போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமை பேரழகிகளெல்லாம் மாமா கையை பிடிச்சிக்கிட்டு வாங்க வாங்கன்னு உள்ள அழைச்சிட்டு போவான். அப்படின்னா நான் எங்கே போ? நீ நரகத்துக்கு தான் போவ. நரகம் எப்படி இருக்கும்? ஒரு கருப்பு குரங்கு வந்து உன் கையை பிடிச்சி கூட்டின்னு போகும். போங்க மாமா, உங்களுக்கு இங்கேயும் பேரழகி அங்கேயும் பேரழகி, எனக்கு மட்டும் இங்கேயும் முடிஞ்சு போச்சா? அவன் ஜென்மத்துக்கும் பேச மாட்டான். பெண்களுக்கு கல்வி வேண்டும், குடித்தனம் பேணுதற்கேன்னா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பானினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடின்னு சரி நிகர் சமமாக ஆணையும் பெண்ணையும் கொண்டு வருவது இந்த படிப்பு ஒண்ணுதாயா கொண்டு வரும். படிப்பு ஒண்ணுதான். வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள்லாம் படிக்க வைங்க ஐயா, படிக்க வைங்க, நல்லா படிக்க வைங்க. நான் தந்தை ஸ்தானத்திலிருந்து எல்லாரும் பாருங்க, பெண்களை நல்லா படிக்க வைங்க. டிகிரியோடு நிறுத்தாதீங்க, பிஜி படிக்க வைங்க. வாழ்க்கையில தன் காலில் நின்று இந்த உலகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு திறமையையும் நம்பிக்கையையும் தருவது இந்த படிப்பு தான், இந்த புத்தகம் தான், அந்த வாசிப்பு தான். அதனால அந்த பிள்ளைகளுக்கு தயவு தயவு சொல்லிக் கொடுங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வரும்போதே பார்த்தேன், புத்தகங்களை சுவாசிப்போம் புதுமைகளை யோசிப்போம்னு போட்டது ரொம்ப அழகான வார்த்தை. அந்த வார்த்தைகளை எழுதியவனுக்கு என்னுடைய வணக்கமும் பாராட்டும். ரொம்ப அருமையா இருந்தது அது. இப்பெல்லாம் என்னம்மா யோசிக்கிறேன், நான்லாம் ஆசிரியர் பணியில் இருந்தவன் சார். வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா குசேலர் குடும்பம் இருபத்தி ஏழு பசங்கடா வறுமையில் வாடிதுன்னா ஒருத்தன் ஒத்துக்க மாட்டேன்ட்டான் சார், ஒருத்தன் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். என் காலத்தில் நான் எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுக்கும்போது நான் ஆமான்னு தலையாட்டினேன். ஏன் தெரியுமா? அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி குடும்பத்துக்கு ஒரு பையன் ஒரு புள்ள அந்த மாதிரி கணக்கெல்லாம் கிடையாது சார். எங்கள் பெரியப்பாவுக்கு பதினாறு பசங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு எவனோ கல்யாணத்தை வாழ்த்தந்து நிறைவேற்றிட்டாரு. இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர் வேற, வெளியிலும் டெலிவரி உள்ளேயும் டெலிவரி. எட்டாவது ஒரு இப்படி பசங்க ஓடினாங்கன்னா எவனாவது வந்து கேட்பான், இந்த பையனுக்கு என்ன பேர்? எங்கள் பெரியம்மாவை கூப்பிடுவார், அந்த எட்டாவது பையனுக்கு என்ன பேர் சொல்லு, அவர் கேட்குறாரு பாருன்னு. இவர் நம்பர் தான் தெரியும் அவருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. குடும்ப கட்டுப்பாடு நோட்டீஸ் கொடுத்து எங்கள் பெரியப்பா விட்டு கொடுக்காம கூப்பிட்டான் சார், என்ன கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து விட்டேன். ஏன் ஏன் நோட்டீஸ் கொடுக்கலன்னாரு. வீடா சார் இது, நான் ஸ்கூல் வச்சு நடத்துறேன்னு நினச்சிக்கிட்டேன். நான் அன்னைக்கு சொல்லட்டுமா, அன்னைக்கு நூறு ரூபாய் சம்பளம், ஆயிரம் ரூபாய் வாழ்க்கை. இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், நூறு ரூபாய் வாழ்க்கை கூட கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம வச்சுக்கிறது ஒரு பையன் ஒரு பொண்ணு சார். நீங்க அந்த அப்ப நாலு படிக்க நாலு படிக்காது, கவலையே பட மாட்டான். இன்னைக்கு அப்படி இல்லை, வச்சுங்கிறது ஒன்னே ஒண்ணு. இந்த ஒன்னே ஒண்ணே நம்ம எப்படி வைக்கிறது? கண்டிக்கிறதா, பாசம் காட்டுறதா? இல்லை, எவ்வளவு போராட்டம் இருக்குது சார். கண்டிச்சா ஓடி விடுவான், பாசம் காட்டினா கெட்டு விடுவான். அப்போ ஒன்னே ஒன்று செய்யுங்க, அவன் மேல நம்பிக்கை வைங்க.
இதை தவிர வேற வழியே கிடையாது. இப்போ நம்பிக்கை வைங்க சார், என் பையன் தப்பு பண்ண மாட்டான் சார், என் பொண்ணு தப்பு பண்ணாது சார். என்மை நான் ஆசிரியராக இருந்ததுனால சொல்கிறேன், பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒரு தர்மம் இருக்குது சார். ஒரு கேள்வி கேட்டால் ஆன்சர் தெரிஞ்சாதான் சார் ஒரு பொண்ணு எழுதும். என்னம்மா தாய்மார்களே, உங்கள் சர்வீஸில் எப்படி யோசிச்சு பாருங்கள். ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சாதான் சார் ஒரு பெண்ணு எழுதும். ஆன்சர் தெரியாட்டாலும் பக்கம் பக்கமாக எழுதுறவன் நம்மால் தான் சார். ஆமாம், அதுக்கு மனசாட்சியோடு அந்த பிள்ளைங்க கூட எழுதுவே. அது ஒரு தடவை நான் கேட்டிருந்த பூகம்பம் எப்படி உருவாகும்னு அவன் எழுதிக்கிறான் சார், அற்புதமாக எழுதிக்கிறான். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், வெள்ளம் பெருக்கெடுக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார். அவருக்கு பின்னால் ஆடு மாடுகள் எல்லாம் போய்விடும். எதை அனுப்புறான் பாருங்க அவன் கூட. அப்புறம் அவனை எனக்கு மனசு கேட்காம அவனை கூப்பிட்டு, டேய் உனக்கு மன உளைச்சல் வர மாதிரி திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, இல்லாமல் எங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்குது, இருக்கட்டும், நீங்கள் தப்ப தப்புனாவது சொல்லணும், என் மனசாட்சி அப்போ தான் ஒத்துக்கும். இப்படி எழுதுறியாடா தப்பு இல்லையான்னா, ஓ அழுதான் சார், பரவாயில்லையே, செஞ்ச தவறுக்கு வருந்துற பத்தியா, ஆடாடாடா நான் வளர்த்த பிள்ளைக்கு நீ அது ஒரு அர்த்தமாக உண்டாச்சுடா, போதுண்டா போதுண்டான்னு. நான் அதுக்கு அழுவலை, நீ படித்து பார்த்து திருத்துவோன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா. அது அவன் அந்த ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவன் பக்கமே நான் திரும்பலை. ஏன்னா இந்த மாதிரிலாம் இருக்கிறான் சார். அவன் ஒத்துக்கலை சார். இருபத்தி ஏழு பிள்ளைங்கடா கூடு குலேசன் குசேலன் குடும்பத்தில் வருமடான்னு. சார் நிறுத்து சார், உன் கணக்குப்படி வருஷத்துக்கு ஒரு பையனு கணக்கு வை. முதல் பையனுக்கு என்ன வயசு? இருபத்தேழு. இருபத்தேழு வயசுடைய ஒரு பையனை வேலைக்கு அனுப்புனா குடும்பம் ஏன் கஷ்டப்படுது? எப்படி சிந்திக்கிறான் பார்த்தீங்களா? எப்படி சிந்திக்கிறான் பார்த்தீங்களா சார்? அந்த சிந்தனையை தருவது புத்தக வாசி. நீங்கள் ஐயா கூட அந்த காவல்துறை அதிகாரி நெட்டில் வருதுன்னாங்க. நெட்டில் வர்றது உண்மையிலே அது இது ஒரு ஒரு பெரிய கொடுமை. அதில் வேற தப்பு தப்பாக வேற ஏற்றிடறான். அதில் தவறு தவறாக இருக்குது சில விஷயங்களில். நெட்டில் போய் தேடாதீங்க, புக்கில் தேடுங்க. ஏன்னா ஒரு புத்தகத்தை புரட்டுகிற போதே ஒரு புனிதம் நமக்கு கிடைக்கிறது. ஒரு நல்ல நூலை நீங்கள் படிங்க சார், நிறைய படிங்களேன். நீங்கள் ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. அதை விட ஒரு நல்ல உலகத்திலேயே கிடையாது. ஒரு நன் நல்ல நண்பனுக்கு சமம் இந்த புத்தகம் என்பது. அதனால எதையுமே ம மகிழ்ச்சியா பாருங்க சார். ஏன்னா சில வரிகள் இருக்கு பார்த்தீங்களா, சில வரிகள் நம்ம நெஞ்சை தொடும் தெரியுமா உங்களுக்கு? என்னுடைய நெஞ்சை தொட்ட வரி எது தெரியுமா? நம்முடைய ஜெயகாந்தன் அவர்கள் எழுதின போது அவருடைய புத்தகத்தில் ஒரு இடத்துல எழுதுறார் சார். திருநங்கை நாம சொல்றோம் இல்ல, திருநங்கை நாம சொல்றோம் இல்ல, அவர் என்ன எழுதினார் தெரியுமா? தமிழில் சந்தி பிழைகள் உண்டு, தமிழில் சந்தி பிழைகள் உண்டு, இவர்களோ சந்ததி பிழைகள்னு எழுதினார் சார். Fantastic line sir. அந்த மாதிரி யாராலும் எந்த எழுத்தாளனாலும் சந்தி சிந்திக்க முடியாது சார். எவ்வளவு அழகு, எவ்வளவு ஆனந்தம் சார். எழுதல எழுத்துல என்ன உயிர் இருக்கு சார், உணர்வு இருக்கு சார். நான் ஒன்னே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்ம தாத்தா அப்பா பேர் தெரியும், அப்பாவுக்கு அப்பா பேர் தெரியும், சொல்லப்போனால் அவங்க அப்பா பேரையும் ஓரளவுக்கு ஒரு மூணு தலைமுறை தான் கேட்பான் எப்பயுமே. மூணு தலைமுறைக்கு மேலே பேர் நமக்கு தெரியாது ஐயா. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த, இரண்டாயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சங்க இலக்கிய ஆங்கள் ஆசிரியர்கள் பேர் தெரியுது. திருவள்ளுவர் பெயர் நமக்கு உலகம் முழுவதும் தெரிந்திருக்கிறது என்றால், ஒரு மனிதனை வாழ்நாள், இன்னும் சொல்ல போனால் எழுத்தாளனை காலம் கொள்கிறது, எழுத்தாளனின் படைப்போ காலத்தை கொன்று வென்று நிற்கிறது என்பதுதான் சரித்திரம் கண்ட உண்மை என்றால், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய நம்ம முப்பாட்டம் நமக்கு பேர் தெரியாது. ஆனால் வள்ளுவனுடைய பெயர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அவன் படைத்த நூல் ஒன்றுதான். எதையுமே ரசிக்க கற்றுக் கொடுத்தது. ஆயிரம் ஆயிரம் வறுமைகள் தன்னை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் அடுத்த வேளைக்கு இருந்த நொய்யரிசியை கூட வாசலிலே கொட்டிவிட்டு கொத்தி தின்னுகிற குருவிகளையும் காக்கைகளையும் பார்த்து, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களி ஆட்டம் என்று தன் அனுபவ ஆனந்தத்தை எழுத்திலேயே எடுத்துக்காட்டி அன்று சொன்னது இன்றும் நம் மனக்கண் முன்னால் கொண்டு வருகிற அற்புத சக்தியும் வல்லமையும் நிறைந்ததுதானே அந்த எழுத்துக்கு கிடைக்கிற வலிமை. அதை பாரதி இடத்திலே நேசிப்போம், பாவேந்தரிடத்திலே சுவாசிப்போம், புறநானூரை படிப்போம். அகநானூறு நம் சொத்து சார். அதெல்லாம் அதெல்லாம் நம்ம சொத்து. சங்க இலக்கியங்கள், இடைக்கால இலக்கியங்கள் எல்லாமே நம்முடைய ப்ராப்பர்ட்டி சார். இதெல்லாம் அதனுடைய நூல்கள் மனிதனுடைய ஒரு சமுதாயத்தையே சீர்படுத்தும். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஒம்பும்னா இதை விட தர்மம் உலகத்தில் இருக்கா? இதை விட தர்மம் உலகத்தில் இருக்கா சார்? ஏன் அதனால தான் சொன்னாம்பா, எல்லா இடத்தையும் ரசிங்க. பாரதி சொன்ன வார்த்தை, ஆயிரம் ஆயிரம் வறுமை உன்னை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் நீ நீயாக இரு. அதனால்தான் அவன் பண்ணா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. இதை யாரால சொல்ல முடியுமா? எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தாய் இறைவான்னா. எல்லாம் எதுல இன்பம் இல்லை சார். ஒரு திருடன் கூட ராத்திரி ஒன்றரை மணிக்கு வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். திருடலான்ற எண்ணத்துல போய் கட்டில்ல படுத்துங்கிறவன் காலாண்ட போய் தேடினான், தலையாண்ட போய் தலைகாணிங்களை தேடினான். அவன் கையை பிடிச்சிக்கணும், தொழிலுக்கு பூசாடான்னு கேட்டான். தெய்வமே எப்படி கண்டுபிடிச்சேன்னா, எந்த ஆம்பளை கிட்டடா பீரோ சாவி இருக்கும், என்கிட்ட வந்து தேடுறி, அது படுத்துங்கிறா பாரு எங்கள் வீட்டம்மா, அவ காலுங்கீழ இருக்கிற தலைக்காணின் கீழே இருக்குதுடா, மூணு நாளாக அதை எடுக்கிறதுக்கு நான் படாத பாடுபட்டேன், நான் முருகனெல்லாம் வேண்டனே, அந்த முருகனே உன்னை அனுப்பியிருக்கான், நான் அவள் எழுந்திருக்காத நான் பார்த்துக்கிறேன், சாவியை பக்குவமாக எடுன்னான். எடுத்தான். மரபீரோவை தெர மூணாவது தட்டில் முந்நூறு இருக்குது, நீ எடுத்து கஷ்டப்பட்டவன் நீ இரநூறு எடுத்துக்கோ, எனக்கு ஒரு நூறுரூபா கொடுத்துட்டு போடான். அவன் திருடன் அழ ஆரம்பிச்சிட்டான் சார், திருடன் அழ ஆரம்பிச்சிட்டான் சார்.
ஏய், நானாவது வெளியில் இல்லாமல் கஷ்டப்படுறேன், நீ இருந்துக்கிட்டே கஷ்டப்பத்தியாடா, என்னை விட கொடுமை உனக்கு தான்யா. முந்நூறையும் எடுத்து அவன் கையிலேயே கொடுத்துட்டான் சார். ஏண்டா தம்பின்னா, அவன் திருட வந்தவன் தம்பி ஆக்கிட்டான். ஏண்டா தம்பி எனக்கே கொடுத்தேன்னா, ஒரு ஆம்பளை கஷ்டம் ஒரு ஆம்பளைக்கு தாண்டா தெரியும். அதனால் என் செல் நம்பரையும் கொடுத்துட்டு போகிறேன், எப்பயாவது கஷ்டம்னா சொல்லு, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன்டான்னு ஒரு உறவாக்கி ஒரு காம்ப்ரமைஸ் வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டான் சார். இந்த மாதிரி இதை எல்லாத்தையும் படிங்க, ரசிங்க, சந்தோஷமா இருங்க. உணர்ச்சி வசப்படுகிற போது கூட எப்படி பேச வேண்டும் என்று என் இலக்கியம்தான் சொல்லி கொடுக்கிறது. கொண்டு வா என்று சொல்வதற்கு பதிலாக பாண்டியன் நெடுஞ்செழியன் கொன்று வா என்று மாற்றி சொன்னதனால் வந்த விளைவு என்னாய்விட்டது என்பதை நமக்கு எச்சரிக்கையாக சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. ஆப்ரேஷன் பண்ணிக்கிற வர்ற பேஷண்ட்டு டாக்டரை பார்த்து கேட்டான், சார் டாக்டர் நான் ஆப்ரேஷனுக்கு பிறகு எப்படி இருப்பேன் எப்படி இருப்பேன்? அவர் என்ன டென்ஷனில் இருந்தாரோ. என்னுடைய காவல்துறையில் ஐயா மன்னிக்கணும், அதோட முடிச்சிடுறேன். ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க எனக்கு, ரெண்டு என்னுடைய ஸ்டூடெண்ட். அவங்க அருமையான பிள்ளை, தேனாம்பேட்டில். அவன் பேர் புருஷோத்தமன் பேர். எயித்து ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் என்கிட்ட தான் படித்தான். அவன் டிராஃபிக் இன்ஸ்பெக்டர். ஒரு நாள் நான் காரில் டி நகர் போய் வர்றேன், பார்த்துட்டான் என்ன. தெய்வமே வணக்கம். ஆ புருஷோத்தமனா அப்படி ஓரம் காட்டி காரை நிறுத்தி வா ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? அன்னைக்கு நீ எந்த வாயால் சொன்னீங்களோ அது அப்படியே நடந்தது. என்னையா சொன்ன? ஒரு நாளைக்கு நீ நடுத்தருவில் நிப்படா நிப்படா. மூணு வருஷமா இங்கே தான் நின்னுங்கிறேன். அப்புறம் நின்றுட்டு அங்கே உள்ள அதுக்குள்ளே ஹெல்மெட்டு போடலன்னு ஒரு மூணு பசங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க சார்னு தம்பி ஓடினார். ஓடி ஹெல்மெட்டு போடலன்னு உடனே மூணு பசங்களை நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் பார்த்தா ஒருத்தன் ஸ்கூட்டரில் ஒய்ஃப் உட்கார வச்சு அந்த ஆளும் ஹெல்மெட்டு போடல, அவனையும் நிறுத்திட்டு சரி சரி நீ போயா அப்படின்ட்டான். ஒய்ஃபோட வந்தவனை போயன்ட்டான். சொல்லிட்டு அந்த மூணு பசங்களையும் ஃபைன் போடணும்னு சொன்னா அதில் ஒருத்தன் கேட்டான், ஏன் சார் என்ன சார் தர்மம், எங்கள் மூணு பேரையும் ஃபைன் பண்ண வைக்கிறீங்க, அந்த ஆளும் எங்களை மாதிரி தானே வந்தார், அவர் மட்டும் விட்டுட்டீங்க. டேய் அவன் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு வரான், இன்னொரு பிரச்சனையை நம்ம கொடுக்கலாமாடா? அப்போ மனித நியாயமும் அவங்ககிட்ட இருக்கிறத நான் பார்த்தேன். சார் போகிற இடங்களில் எது நடந்தாலும் ரசிங்க சார். நம்ம ரசிக்கிறதுக்கு தான் சார் நூல்களே. எழுத்தாளனுடைய எழு ஒவ்வொரு எழுத்தும் உயிர் சார், ஜீவன் சார். ஒரு கருவறையிலிருந்து ஒரு உயிர் பிறப்பது போல அவர்களுடைய மன அழகு மன மன அறையிலிருந்து பிறந்தவையா ஒவ்வொரு எழுத்தும். அந்த எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு வலிமையை தருகிறது. நாம் அந்த எழுத்தாளர்களுடைய படைப்புகளை நிறைய வாங்குவோம், நிறைய படிப்போம். ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு ஒரு சொத்து, அதிலிருந்து ஒன்று ஒரு முத்தான கருத்தை நம்ம எடுத்துக்கிட்டா வாழ்க்கைக்கு அது மிகவும் பயன்படும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.